ஈரோடு ரயில் நிலையத்தில் பரபரப்பு. திமுக பாஜக மோதல். திமுக பாஜக போட்டி கோஷங்கள் எழுப்பியதால் பயணிகள் குழப்பம். ஈரோட்டில் இருந்து நாள்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு சென்னைக்கு ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னையை அடைகிறது. ஈரோட்டிலிருந்து புறப்படும் இந்த ரயிலின் புறப்படும் நேரத்தை மாற்ற வேண்டும் என பொதுமக்களும் வியாபாரிகளும் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் ஈரோட்டிலிருந்து இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவில் புறப்பட்டு காலை நான்கு முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை சென்றடையும் வகையில் ரயிலின் பயண நேரம் மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நேர மாற்றம் நேற்று முதல் அமல்படுத்தப்பட்ட நிலையில் இதற்காக நேற்று இரவு ஈரோடு ரயில் நிலையத்துக்கு வந்த ஈரோடு எம்பி பிரகாஷ், ஈரோடு கிழக்கு தொகுதியின் எம்எல்ஏ சந்திரகுமார் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் பயணி பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கினர். அப்போது அங்கு வந்த மொடக்குறிச்சி தொகுதியின் பாஜக M L A doctor C K Saraswathi தலைமையிலான பாஜகவினர் ரயில் நேர மாற்றத்திற்கு தாங்கள்தான் காரணம் என கூறி கோஷமிட்டனர். இதற்கு போட்டியாக திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கோஷமிட்டதால் ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்வை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய ஈரோடு எம்பி பிரகாஷ், ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலின் நேரத்தை மாற்றக்கோரி நான் பல முறை மத்திய ரயில்வே துறையின் அமைச்சரை சந்தித்து மனு அளித்துள்ளேன். கடந்த பனிரெண்டு ஆண்டுகள் காலமாக பாஜக ஆட்சியில் உள்ளது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சி கே சரஸ்வதி கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பதவியில் உள்ளார். இதுவரை இது தொடர்பாக ஏன் எந்த நடவடிக்கையும் அவர் எடுக்கவில்லை என்று சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து மொடக்குறிச்சி எம்எல்ஏ டாக்டர் சரஸ்வதியை சந்தித்து செய்தியாளர்கள் இது குறித்து கேட்டபோது,
கொடுத்துருக்கோம். நான்கரை ஆண்டு ஆட்சியில் இருந்த பாஜக எம்எல்ஏ அப்பெல்லாம் ஒன்றும் செய்யாமல் இப்போ வந்து நான்
இவர் எத்தனை வருஷமாக இருக்கார்? இவர் எம்பியே எத்தனை வருஷம் இருக்கார்?
அதான் கடந்த ஆறு மாதத்துலேயே ஏழு ஏழு டைம் நான் சந்திச்சிருக்கேன். அதுக்கான மனு கொடுத்துருக்கேன். அதுக்கான ஃபோட்டோ இருக்குது.
சரி, இவர் ஆறு மாதத்தில், நான் நாலரை வருஷமாக இருக்கேன் இல்லைங்க.
முதல் முதல் முறையா அவர் அவர் என்ன சொல்றாருன்னா மேடம், நான் பன்னிரெண்டு ஆண்டுகளா ஒன்றிய அரசுல பிஜேபி இருக்கு, அவங்க எந்த மாற்றத்தையும் இது வரைக்கும் கொண்டு வரல. இப்போ இருக்கிற எம்எல்ஏ நாலரை வருஷமா இருக்காங்க, அப்போ மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரல. ஆனால் நான் பார்லிமெண்ட் எம்பி ஆகி முதல் முறையாக நான் ஒரு மாதம் கழிச்சு நான் போன போது ரயில்வே துறை அமைச்சரை சந்திச்சு கடிதம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரங்களை எல்லாம் காட்டுறாரு, புகைப்பட ஆதாரங்களையும் காட்டுறாரு.
நான் இல்லை, ரயில்வே மினிஸ்டர் ஈரோடு வந்தப்ப வியாபாரிகள் எல்லாம் சந்தித்து வியாபாரிகளும் கொடுத்தாங்க. அந்த மேடையில் நானும் அவரை சந்தித்து இந்த கோரிக்கையை நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு எனக்கு எங்கிட்டே எவிடன்ஸ் இருக்குது. அது இல்லாத டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி அங்கே பார்லிமெண்ட் ஹவுஸில் பார்த்து அவரை மினிஸ்டரை பார்த்துட்டு அந்த ஃபோட்டோஸ் கூட எங்கிட்ட இருக்க கொடுத்ததுடைய அதை நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ண பார்த்தா, நீ நெக்ஸ்ட் டைம் சென்னை போகும் போகிறக்குள்ளே உங்களுக்கு அந்த டைம் சேஞ்ச் நாங்கள் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எங்கே அந்த ஃபோட்டோஸ் எவிடன்ஸ் எங்கிட்டே இருக்குது.
அப்படி நான் நீங்கள் கேட்டதில் அப்படி ஒரு எம்பி போய் அமைச்சர்கிட்ட சொல்லி மாற்றக்கூடிய உடனே மாற்றக்கூடிய அளவுக்கு மத்திய அரசு இங்கே இருக்குதுன்னா, அதே மாதிரி மொட்ட முடக்கு சட்டமன்ற உறுப்பினர் பல்வேறு கோரிக்கைகளை அமைச்சர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் கேட்டிருக்காங்க.
இல்லை, இது இது
இதுவரை திமுக அரசு ஒன்றும் செஞ்சு கொடுக்கலையே. அப்போ மத்திய அரசு ஒரு எம்பி போய் சொன்னால் கூட செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி திமுக அரசு இங்கே நடந்துக்கணும்ல. இவங்க செய்கிறதில்ல, இப்போ பாராபட்சமாக நடந்துக்கிறாங்களா அவங்க? நீங்கள் சொன்ன அவர் சொன்ன அடிப்படையில் எடுத்தால் கூட மத்திய அரசு பாராபட்சமாக நடந்துக்கல, இவங்க பாராபட்சமாக நடந்துக்கிறாங்களா? அதை மாற்ற சொல்லுங்க
ஓகே, thank
வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்திருந்தார்கள். அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் சென்ற முறை அக்கா டெல்லி சென்ற போது நிச்சயமாக அடுத்த முறை நீங்கள் சட்டமன்ற கூட்டத்திற்கு செல்லும் முன்பு இந்த பயண நேரத்தை மாற்றி கொடுப்போம் என்று சொல்லி ஜனவரி ஒன்றாம் தேதி இதை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறார். இது செய்தது அனைத்தும் மத்திய அரசு. மத்திய அரசு செய்த திட்டங்களை எல்லாம் எதிர்க்கக்கூடிய திமுக இன்று மத்திய அமைச்சர் செய்த திட்டத்திற்கு மட்டும் ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கு காரணம் என்ன? ஈரோட்டில் ஈரோட்டில் போலியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்வதும் அடாவடித்தனத்தில் ஈடுபடுவதுமே இந்த மக்கள் பிரதிநிதியான பாராளுமன்ற உறுப்பினருக்கு வேடிக்கையாக இருக்கிறது, வாடிக்கையாக இருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சி ஈரோடு தெற்கு மாவட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. இவர் தொடர்ந்து இந்த செயலில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார். இவர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது ஈரோடு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய கோரிக்கை.
தமிழ்.
பாஜக மற்றும் திமுகவினர் நடத்திய இந்த போட்டியால் பரபரப்பு ஏற்பட்டு பயணிகளின் கவனத்தை ஈர்த்து அவர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இதனையடுத்து பயணிகள் பொறுமை இழந்த நிலையில் ரயில் சென்னைக்கு புறப்பட்டு சென்றது. இது போன்ற காணொளிகளை காண்பதற்கு எங்களது சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளவர்களுக்கு எங்களது நன்றி.